ஹாய் நண்பர்களே, இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இன்னைக்கு தூத்துக்குடியில இருந்து நம்மகிட்ட பயணி குடிக்க ஆசைப்பட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு நம்ம பதினி வந்து பட்டையில ஊற்றி குடிக்க வச்சிருக்கோம். அவங்க வந்து சில கேள்விகள் கேட்காங்க, இது எப்படின்னு. அதுக்கு வந்து நம்ம இப்போ பதில் சொல்ல போகிறோம். கேளுங்க ப்ரோ.
இது இப்போ பயணி நொங்கு இதுல ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம்.
கலரு கொஞ்சம் அப்படியே டார்க்கா தெரியுது, தேன் கலர்ல இருக்குது. இது எப்படி
அது வந்து பதினி வந்து நம்ம சுண்ணாம்பா போடும்போது நொங்கு போடும்போது இப்படி தான் இருக்கும்.
சரி சரி.
இது குடிச்சோம்னா நமக்கு வந்து உடம்புக்கு நல்ல எனர்ஜி, நல்ல குளிர்ச்சி.
ம், இது பார்க்கறதுக்கு ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது இந்த நொங்கு இது எல்லாமே கலர்ஃபுல்லாம் அதான் நல்லா குளி இந்த சம்மர் டயத்துலலாம் இது நல்லா யூஸ் ஆகும் குடிக்கலாம் இது இப்போ நல்லா குளிர்ச்சியா இருக்கும்.
அந்த நொங்கு வந்து அப்படி தான் இருக்கும், அது கலரே அதான் அதனால சம்மர் டைம் மட்டும்தான் அது நல்லா இருக்கும்.
நம்ம இப்போ ரெகுலராக எடுத்துக்கலாமா இது?
ரெகுலர் டெய்லியும் குடிச்சோம்னு வச்சுங்களேன் இது சுண்ணாம்பு சத்துல வந்து கால்சியம் வந்து அதிகமாக இருக்கும்.
ஆ
அதனால எலும்பு நமக்கு உடம்பு குளிர்ச்சி, எலும்புல வந்து நல்ல சத்து, உடம்பு வந்து நல்லா எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும்.
ஓ, கால்சியம் நல்லா அதிகமாக இதில் இருக்குது சுண்ணாம்பு சத்துலாம் அதிகமாக இருக்கு ஆ
ஆமாம் பதினி குடிச்சோன்னா நல்லா தூக்கம் வரும் தூக்கி தூங்கி எந்திரிச்சிட்டு நம்ம வந்து என்ன வேலைனாலும் சுறுசுறுப்பாக நல்லா பார்க்கலாம் வேலைக்கு வந்து நல்லா ஆர்வமாக இருக்கும் வெயிலில் எவ்வளோ வேலைனாலும் கஷ்டமாக பார்க்கலாம், நல்லா
அது நீ குடிக்கிற பார்க்கலாம். ஓகே ஓகே ப்ரோ
இந்த வனவுலாம் உங்க தானா?
இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இந்த பணம்லாம் நம்ம தான். இது நம்ம இடுக்கி கிளம்பிட்டு இருக்கோம். அந்த பணம் இடுக்கியிருக்கோம்
ஹைட்டா இருக்கே ரொம்ப தூரத்துக்கு பனைமரமே பேசிக்கவே ஹைட்டா தான் இருக்குமா?
இது இதுல இருந்து எடுத்தது தானா?
இது ஆமாம், பயணி இதுலேருந்து இறக்குனது, எல்லா பனையிலேருந்து இறக்குனது தான் பணம் நிறைய வச்சிருக்கோம் எல்லா பனையிலேருந்து இறக்குனது தான் நம்ம.
இல்ல இப்ப நம்ம குடிக்கிற பயணி எந்த பனை பனையில இருந்து நீங்க இறக்குனீங்க? அப்படியா? மொத்தமா எல்லாமே மிக்ஸ் பண்ணிடுவீங்க, தனித்தனியா காய்க்க மாட்டீங்க?
மிக்ஸ் தனித்தனியாக காய்க்க மாட்டோம்.
ம்
மாலை பைனின்னு கேட்டால் மட்டும் சாயங்காலம் ஏதாட்டும் ஒரு பனையிலேருந்து இறக்கி கொடுப்போம்.
மா மாலைப்பயணி. அப்ப இது என்ன பயணி?
ஆமாம் இது காலை பயணி, காலையிலேயே குடிக்கிறது.
வாழைப்பயணி ஓகே ஓகே, சரி சரி
மாலை பயணி வந்து இதோட டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பனையிலேருந்து ஒரு பாலையிலேருந்து எடுக்கிறதுனால
அப்படியா பயணி இப்ப நம்ம ரெகுலரா எடுத்துக்கலாமா டெய்லி
டெய்லி எடுக்கணும். டெய்லி எடுத்தால் சூப்பராக இருக்கும், நம்ம ஹெல்த்தாக இருப்போம் எப்பயுமே நல்லா பேஸ் சைனிங் கொடுக்கும், நல்லா இருக்கும் பயணி எடுத்தா.
ஃபேஸ்லாம் நல்லா ம் ஓகே ஓகே
பயணி வந்து உலகத்திலே சிறந்த மருந்து.
ம் அது குடிச்சு குடிக்கவா
ஆ, குடிக்கலாம். குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு வீடியோவில் மக்கள்கிட்ட சொல்லுங்க அப்படின்னா தான் அவங்களுக்கு தெரியும்.
நான் டேஸ்டா இருக்கு ப்ரோ உண்மையிலே ம், நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு. அது இது நீங்க பட்டை எதுக்கு கொடுத்துருக்கீங்க? இது டம்ளர் செம்பு இதெல்லாம் ஆனா இது ஒரு நல்ல வாசமா இருக்கே ஒரு மாதிரி.
இது வந்து குடிச்சா அது ஒரு மூலிகை தன்மை ஆமா, பனை ஓலைங்கிறதே ஒரு மருந்து தானே அதுவும்.
அப்படியா?
நாங்க வந்து வேட்டைக்கு போகும்போது முதல்லாம் தண்ணி தாக அடிச்சுன்னா வடலி ஓலையை வந்து குருத்து ஓலையை பிச்சு அதை தான் சவைச்சிட்டு போவோம். நல்லா தண்ணி தாகம் தீர்க்கும் உம், இது நீர்ச்சத்து தான், தண்ணி தாகத்தை வந்து தீர்க்கும்.
ஓ, இது இதுவும் நீர் சத்து தான். சூப்பரா இருக்கு ப்ரோ. ஐயோ முடிச்சிட்டான் பாருங்க அதுக்குள்ள.
காலி ஆயிடுச்சு டேஸ்டா இருக்குல்ல?
இந்த கொஞ்சம் கொஞ்சோண்டு ஊத்திக்க. வாக்கு சின்னதா இருக்குள்ள நிறைய இருந்திருக்கு.
ஓகேவா?
சூப்பரா இருக்கு ப்ரோ, டேஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு.
ம்.
இது இப்போ ப்ரைஸ்லாம் இப்போ எப்படி விலை?
ப்ரைஸ் வந்து நம்ம வந்து பதினியா வந்து யாருக்குமே கொடுக்கறது இல்ல. பதினியா எடுக்கிறாங்க, எடுத்தா படி வந்து அறுபது ரூபாய்க்கு எடுக்கிறாங்க.
ம் ம்.
கருப்பட்டி வந்து நம்மகிட்ட வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு எடுப்பாங்க. அவங்க விற்கிறது வந்து நானூறு ஐநூறுரூவான்னு விற்பாங்க.
ஓ உங்ககிட்ட ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபாய்க்கு எடுத்து நீங்கள் யார்கிட்ட போடுறீங்க?
ஆமா எடுத்துட்டு நாங்க வந்து கருப்பட்டிக்குன்னு ஒரு வியாபாரி இருக்காங்க.
உங்களுக்குன்னு ஒருத்தர் அஹ், பணம் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் இருக்கிறவர் ஆ
ஆமா வியாபாரி ஆமா நம்ம வந்து அவங்ககிட்ட வந்து கோடையில வந்து ஆறு லட்சம் ஏழு லட்சம் கடன் வாங்கிருவோம். முன்னக்கூடியே செலவுக்கு கடன் வாங்கிருவோம்.
ஓ கடன் வாங்க தொழில் அப்போ இது எத்தனை மாதம் இந்த தொழில் உங்களுக்கு?
வாங் ஆறு மாசம் தான் தொழில்.
ஆறு மாதம்.
ஆறு மாசம் இந்த அவங்க கொடுத்த காசுக்கு வந்து வட்டி கிடையாது. வட்டி இல்லாம நம்ம வந்து கருப்பட்டி மட்டும் போடணும்
ஓ அதான் நீங்கள் தான் இரநூத்தம்பது ரூபாய்க்கு தானே கொடுக்குறீங்க, அவங்க தான் நானூறுரூவாய்க்கு வித்துடுறாங்களே.
ஆமா நம்ம வந்து கொடுக்கணும்.
ஆ
ஆனா அடுத்த ஆறு மாசம் சீசன்ல இருப்போம். அவங்க அந்த கடன் எவ்வளவு இருக்கோ அதுக்கு வட்டி போட்டு தான் காசு வாங்குவாங்க.
ஓகே ஓகே, அந்த மாதிரி.
ரெண்டு பைசா வட்டி போடுவாங்க பேங்க் போது.
சரி சரி சரி
அதனால இந்த தொழில் வந்து ரொம்ப கஷ்டம் பார்க்கறது ரொம்ப போர்
ம் ஆனால் வருமானம்லாம் நல்ல வருமானம், வேலைக்கேற்ற வருமானம்
வருமானம் வந்து உழைப்பு, உடம்பு உழைப்பு நம்ம எவ்வளோதுக்குள்ள கொடுக்குமோ அவ்வளோதுக்குள்ள வருமானம்.
ம்.
பனைகள் நம்ம எத்தனை பனையை சீவுறோமோ அத்தனை பனைக்கு ஏற்ற மாதிரி உள்ள வருமானம் தான்.
ஓகே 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 இது இந்த செட்டுலாம் எதுக்காக இப்போ?
இது வந்து நம்ம பதினி ஆக்கிறது. இது வந்து நம்ம தங்குறது.
ம் கடை தான் கிளீன் ம் இங்கேயே தான் இருப்பீங்க?
ஆறு மாதம் நம்ம இங்கே தான் தங்கியிருப்போம். இங்கே தான் இருப்போம் பணையத்து முடிய தண்டியும் அதான் நம்ம ஊர்.
இந்த இது பக்கத்து ஊர், இதான் உங்கள் ஊரா? பக்கத்து ஊரா
அங்கேருந்து வந்து இங்கே தான் தங்கியிருப்போம். நம்ம சாலிட்டி போனால் மட்டும் போயிட்டு வந்துக்கலாம். வேண்டிய காய்கறி வாங்கிட்டு நம்ம இங்கேயே தங்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு இங்கேயே தான் ஆறு மாதம் இருப்போம்.
ம் இது வாங்கன்னா சாயல்குடி பக்கத்தில் போய்க்கிங்க.
ஆமாம், சாலிட்டி பக்கத்தில் போய்க்கிறோம் ஆறு கிலோமீட்டர்.
எத்தனை கிலோமீட்டர் வரும்? சரி ப்ரோ, இது பயணி நல்லா நிறையா குடிச்சாச்சு, சூப்பராக இருக்குது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு ரெண்டு பேருக்கு நல்லா இருந்துச்சா?
மனசு திருப்தியா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. இன்னொரு டம்ளர் கிடைக்குமா?
வாங்க போவோம் நம்ம வீட்டு தான், எப்போனாலும் குடிக்கலாம்.
ஆ bro நமக்கான இன்னும் இருக்கா?
இருக்கு
வச்சிருக்கீங்களா?
என்ன இருக்கு?
காய்ச்சிட்டு இருக்காங்களா அங்கேருந்து
அதெல்லாம் இன்னும் இருக்கு, குடிச்சிட்டு அது
ஓ ரெண்டு நேரமாக காப்பீங்க
அது கருப்பட்டி ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்காது
ஆமாம் ரெண்டு நேரம் அது கருப்பட்டி ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு.
கருப்பட்டி
அதனால நம்ம எப்போனாலும் குடிக்கலாம். ஒரு பத்து மணி வரைக்கும் இருக்கும் அதுக்கு மீறி இருக்காது.
ஓகே பத்து மணி வரை அதுக்கு மேலே
இன்னும் ஒரு மாதம் கழிச்சு போனால் தான் சாயங்காலம் மூணு மணி வரைக்கும் நம்ம பணச்சிக்குவோம். பரத போன பணையத்து வந்துடும்
ஓகே எப்போ வந்தாலும் குடிக்கலாம். ஓகே ப்ரோ, நல்லா இருந்துச்சு thank you
நன்றி நன்றி
thank you bro
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.
நன்றி.
ஓகே, panaiyerimagan சேனலை Subscribe
subscribe.
subscribe பண்ணிடுங்க.
subscribe பண்ணுங்க.